இளைஞரை வழிமறித்த கும்பல், நண்பரை காப்பாற்றச் சென்ற இளைஞருக்கு நேர்ந்த கதி, நடந்தது என்ன? நண்பர்கள் அமர்ந்து மது அருந்திய நேரத்தில் சைட் டிஷ் இல்லை என்பதால் சிக்கன் வாங்கி வர சென்ற போது ஏற்பட்ட சம்பவத்தில் ஒரு உயிர் பறிபோன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பகுதி சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். என்ன நடந்தது விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கோவை மாவட்டம் துடியலூர் சாலையில் இளைஞர் ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் அவரை பார்த்த பொதுமக்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் இளைஞரை இப்படி செய்தது யார் என்பது குறித்தும் எதற்காக இந்த சம்பவம் நடந்தது என்பது குறித்தும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதி சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரித்து வந்தனர். சம்பவம் நடந்து உயிரிழந்த நபர் ஹேமந்த் என்பது விசாரணையில் தெரியவந்தது. இவர்களது நண்பர்களை காப்பாற்றச் சென்ற போதுதான் ஹேமந்த் உயிர் பறி போயிருக்கிறது. கோவை மாவட்டம் சின்னவேடம்பட்டியைச் சேர்ந்தவர்தான் இளைஞர் பிரசன்னா. உணவு டெலிவரி செய்யும் வேலையை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. இவரது நண்பர்தான் திருப்பூர் மாவட்டம் தானம்புதூரைச் சேர்ந்த ஹேம்நாத் என்ற இளைஞர். அதே பகுதியில் ஒர்க் ஷாப் ஒன்றை நடத்தி வந்தார். சம்பவத்தன்று நண்பர்கள் இருவரும் அதே பகுதியில் உணவகம் நடத்தி வரும் சவுந்தரராஜன் என்ற இளைஞருடன் சேர்ந்து மது அருந்திருக்கின்றனர். அப்போது அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த கோழிக்கறி தீர்ந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து பிரசன்னாவும் சவுந்தரராஜனும் சேர்ந்து துடியலூர் சாலையில் இருக்கும் உணவகத்திற்கு சென்று சிக்கன் வாங்க முற்பட்டனர். அந்த நேரத்தில் உணவகம் அருகே ஐந்து பேர் கொண்ட கும்பல் முதலில் பிரசன்னாவை வழிமறித்துள்ளனர். பிரசன்னாவிடம் எதற்காக இந்த நேரத்தில் இங்கு வந்தீர்கள் என்று மிரட்டும் தொனியில் கேட்டுள்ளனர். அப்போது எதற்கு நமக்கு வம்பு என்ற நிலையில் அவர்கள் கேட்டதற்கு பதிலளித்திருக்கிறார் பிரசன்னா. இந்த நேரத்தில் உங்களுக்கு சிக்கன் தேவையா என ஐந்து பேர் கொண்ட கும்பல் பிரசன்னாவை தாக்கியுள்ளனர். பிரசன்னாவை ஓவராக தாக்கிய மர்ம கும்பல் அதனை கண்ட சவுந்தரராஜன் தப்பித்து நண்பரான ஹேமந்திடம் விவரத்தை சொல்லியிருக்கிறார். பதறி அடித்து ஓடி வந்த இருவரும் ஐந்து பேரை தாக்க முற்பட்டனர். அப்போது ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஹேம்நாத்தையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். தாக்கு பிடிக்க முடியாமல் தப்பிய மூன்று பேரையும் குறிப்பாக ஹேம்நாத் மற்றும் பிரசன்னாவை பயங்கர ஆயுதங்களால் தாக்கிவிட்டு தப்பியுள்ளனர். உடலின் பல்வேறு பாகங்களில் வெட்டு வாங்கிய இருவரும் வலியால் துடித்துள்ளனர். அவர்களை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் ஹேம்நாத் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிரசன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் உணவக உரிமையாளர் ஹரிபிரசாத், சென்னை வளசரவாக்கத்தைச் சேர்ந்த சந்திரகுமார் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்தனர். ஒருவரை தேடி வருகின்றனர். நண்பரை காப்பாற்றச் சென்று இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.